பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் Thiruketheeswaram ஆலயத்துக்கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் போயிடுவோம். அங்கே முதலாக Thiruketheeswaram ஆலயத்துக்கு போயிட்டு ஆலயத்துலேருந்தே நாங்கள் தொடங்குவோம். mannar சுற்றி பார்க்க முதலாக Thiruketheeswaram ஆலயம் போயிட்டு அப்படி நாங்கள் இடம் சுற்றி பார்ப்போம். இராணுவ ஆ ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. அப்படி நாங்கள் போன மாட்டோம், திருக்கேதீஸ்வரத்துக்கு போயிடலாம். இந்த ரோட் ரெண்டு சைட்டும் ஒரு முள்ளு மரங்கள்லாம் நிற்குது. இந்த இந்த மரங்கள்லாம் சரியா முள்ளு மரங்கள். விகாரையா உள்ளுக்கு இருக்கு, விகாரையா புத்தட்ட சிலை கொண்டு இருக்கும். ஆலயம் வந்துட்டோம், ஆலயத்துக்கு வந்துட்டோம். உள்ளுக்கு விடுறாங்க தெரியல, நம்ம மறைச்சி வச்சு கிடக்கு. ஆலயத்தை சுற்றி பாருங்க, சுற்றியான வெயிலாக கிடக்கு. இப்போ முடியும் ஒன்பது மணி, என்ன வெயில். அங்கே வானத்தை நிப்பாட்டி போய் தான் போயிடலாம், அதை தாண்டி வாகனம் கொண்டு இயலாது. இது ஆலய வழி வீதி. இப்போ நாங்கள் அதில் அதில் கொஞ்சம் பேர் சிறப்பை காட்டியிருக்கணும். அங்கே நாங்களும் காட்டி போட்டு உள்ளுக்க போவோம். உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், இது உங்கள் K S Shankar. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கையில் மன்னாரில் Thiruketheeswaram ஆலயத்தில் நிற்கிறோம். ஆலயம் சுற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, யாழ்ப்பாணத்துலேருந்து mannar வந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் Thiruketheeswaram ஆலயத்தை சுற்றி பார்க்க போகிறோம். இது பிறகு வடிக்கிட்டு எங்கே போகிறோம்னு எங்களுக்கு தெரியாது, போகிற இடத்த பாருங்கள். மன்னாரில் நான் எத்தனை இடம் போக போகிறேனோ அத்தனை வீடியோ உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து பாருங்கள், பார்த்து உங்களை ஆதரவு தாங்க. இப்போ நாங்கள் உள்ளுக்கு போக போகிறோம். என்னோட வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேணுகான் வந்து நிற்கிறார். உங்களுக்கு போன வீடியோவில் காட்டியிருப்பேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து விடிய அஞ்சரைக்கு வழி கட்டினாங்க. மூன்றரை மணி தியானங்கள் எடுத்திருக்கு. கூகுள் மேப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டே முக்கால் மணி தியானம் காட்டினது. நாங்கள் ஆறரை தான் வந்து நாங்கள் அப்போ மூன்றரை மணி தியானம் பரவாயில்ல, ஆறரை வந்தாலும் உயிரோட தான் முக்கியம். முதல்ல ஆலயத்துக்கு வந்து நாங்கள் ஆலயத்தில் வந்து ஆரம்பித்து போட்டு மிச்சம் நான் சுற்றி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது Thiruketheeswaram. இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு ஈச்சரங்கள் இருக்குது. Thiruketheeswaram இந்த மன்னாரில் இருக்குது. மற்ற நகுலேச்சரம் கீரிமலைன்னு சொல்லுவாங்க, அந்த ஆலயம் தான். மற்றது முன்னேச்சரம், மற்றது திருக்கோணேச்சரம், சந்திரசேகரீச்சரம். அது வாய்க்க வருது வருதில்லை. அந்த அஞ்சு ஈச்சரம் இருக்குது. அதில் அஞ்சும் பிரசித்தி பெற்ற ஆலயங்கள். mannar பார்க்க அப்படின்னு சொன்னால் Thiruketheeswaram. இதெல்லாம் சிவராத்திரின்னு சொன்னால் இங்கே நிற்கல, இப்படி நின்று காய்க்கல, அவ்வளவு மக்கள் வருகிற இங்கே அவ்வளோ பிரசித்தி பெற்ற ஆலயம். உள்ளுக்க போய் உங்களுக்கு நாங்கள் சுற்றி காட்டுறேன்னு வாங்க பார்ப்போம். ஆண்கள் வேட்டியோடைய வரட்டாம். வேட்டிக்கு நான் இப்போ எங்கே போகிறது? பெண்கள் அந்த உடுப்போட வரட்டாம்னு சொல்லி போட்டு கிடக்கு. வேட்டியோடையும் இதோட வந்து தான் உள்ளுக்கு வடிவினமாம். எங்களை தெரியும் அன்றைக்கி நாங்கள் ஜீன்ஸோட வந்துட்டோம். உள்ளுக்கு அப்படின்னா மட்டும் தெரியலை. கெஞ்சி கதறி காலில் விழுந்தனாலும் உள்ளுக்கு வீடு எடுப்போம். மன்னாரில் ஏற்கனவே சரியான வெயில் தான் கேள்விப்பட்டிருக்கேன். வளர்த்துக்கு இருக்க முடியல. விடிய காத்தால இவ்வளோ வெயிலாக இருக்குது. சரியா வெயிலா கொஞ்சம் மாஸ்க்கு காட்டும். மாஸ்க்கு மாஸ்க்லாம் பைக்கை கொள்ளி வச்சிருக்கேன். என்ன யாருன்னு சொன்னால் பைக்கில் ஓடிக்கொண்டு வரைக்கும் காற்று சவுண்டாக இருக்குது. ஹெல்மெட் இப்படி மற்ற ஹெல்மெட் நார்மல் ஹெல்மெட் தான். அது கீழே காற்று அடிக்க அடிக்கிட்டு கன்னடத்தில் காய்ச்சிட்டு வந்து நாங்கள் உங்களுக்கு ஓ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து கைகளை நன்றாக கழுவி முகக்கவசம் அணிந்து சமூக இடைவெளியை பேணி ஆலயத்துக்கு பிரவேசிக்கவும் அப்படின்னு சொல்லி கிடக்கு. இப்போ நீங்கள் ஆலயத்துக்கு ஏதாவது நன்கொடை செய்ய போகிறீங்கன்னு சொன்னால், இல்லாட்டி பட்டிச்சிட்டு வேண்ட போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஆன்லைன்லேயும் வேண்டிக் கொள்ளலாமா? முன்னுக்கு முன் வீதி வழி வீதி. ஆ இன்னும் ஒரு கடை இருக்கா, சிற்றுண்டி சாலை கண்டின் என்ன இருக்குது பாருங்க முன்னுக்கு அங்கே. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இருக்கா பட்டிச்சிட்டு முகக்கவசம் வந்துட்டு போயினோம். பாருங்க, இப்போ நாங்கள் இதுக்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். இதுக்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆலய கோபுர வேலை நடக்குது. தேங்காய் உடைக்கிற இடம்.
சில மண்டலோட
இதெல்லாம் அந்த நேர்த்தி வச்சு கட்டி கிடக்கு பாருங்க. நேர்த்தி வச்சு நீங்களும் கட்டலாம் நினைக்கணும், வந்து கட்டுங்க. கே சங்கர் கூட சப்ஸ்கிரைபர் வேணும் அப்படிலாம் வந்து நீங்கள் நேர்த்தி வைக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலயத்துக்கு பெயிண்ட் அடித்து மற்ற திருத்த வேலையெல்லாம் நடந்து கொண்டு இருக்கு. கோபுரமும் எல்லாம் திருத்த வேலை நடந்து கொண்டு இருக்கு. அதனால் பெருசாக காட்ட முடியலை பாருங்க. எல்லாம் திருத்த வேலை முடியல, முடிய விட்டு வேறு லெவலில் இருக்க மாட்டேங்கிறேன்டா.
திருப்பி பெற மாட்டேன்.
திருப்பி வர மாட்டோம். வார சந்தர்ப்பம் இருந்தால் வந்து காட்டுறோம். குட்டி கோபுரம் அதுக்கும் திருத்த வேலை நடக்குது. இது இப்போ கட்டிட்டு ஏண்டா எங்களோட ஆலயங்கள்ட்ட இப்போ பாட்டுகளை போட்டு இருப்பாங்க, இங்கேயும் பாட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை இளநீ குடிப்போமாடா? மூணு மரத்தில் கிடக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் கோயிலெல்லாம் சுற்றி பார்த்து முடிஞ்சுது. தனக்கு ஓய்வு தேவையாம், மூணே ஓய்வு எடுத்துகிட்டு நீங்கள் ஓய்வாம். நாங்கள் என்ன சொன்னால் அதில் வேணுகாண்ட சகோதரர் நிற்கிறார், அதில் அவரை காட்டி போட்டு அப்படி நாங்கள் வலிக்கிட்டு போகிறோம். நான் உங்களை காட்டுறேன், நான் புறங்க வரணும். பாருங்க வேணுகாண்ட சகோதரன் காலால் எட்டு தஞ்சு விட்டுரும், கவனமாக இருப்போம். அது மெட்ட சகோதரன் மாமா விட்டு சாப்பிடு கொண்டிருக்கிறேன். வலிக்கிட்டு போகிறோம். உங்களுக்கு அப்படி போகிற வழியில் திருக்கேச்ச ஆலயத்தின் தீர்த்தம், அதாவது பாலாவி தீர்த்தம்னு சொல்கிறது, அந்த தீர்த்தத்தையும் காட்டி போட்டு போகிறோம். முடிய பத்து மணி, பத்து மணி சிட்டியான வெயில். ஐயோ, யாழ்ப்பாணம் பன்னெண்டு மணிக்கு தான் இந்த வெயிலாக இருக்கும்.
யாழ்ப்பாணத்தை பரவாயில்ல.
இங்கே பத்து மணிக்கே இந்த வெயிலாக இருக்குது. தாங்கினா கிடக்கு. இங்கே வேத்தோடு வலிக்கிட்டு இப்பயே பேக்குக்கு பார்த்தீங்கன்னா சொன்னால் வேறு ஷர்ட் இருக்குது, ஃபுல் கே ஷர்ட் ஒன்று இருக்குது. அதை கொஞ்சம் எடுத்து போட போகிறோம். ஆமாம்.
மற்ற போட்டுருக்கலாமோ?
ஆ ஆ வேற நான் பிளேனில் வந்துருக்காங்க அப்படின்னா பிளேனில் வந்துருக்காங்க வரைக்கும்.
போட்டுருக்கலாமோ? ஆமாம், வெளியே மாட்டு வண்டி பரவாயில்ல, பார்த்துட்டு வந்துருக்கு.
எனக்கு அந்த நான் நாசால வேலை செய்ய ஒரு பிளேன் வந்தது நானே, அந்த பிளேனில் வந்திருந்தா சோழி இல்லை, பக்கம் வந்துட்டு போய்க்கலாம்.
அதான் மாறி ஏறு சிறப்பாக சரி.
பார்க்கிங் தான் இல்லை இங்கே. இல்லாட்டி நான் பிளேனில் வந்துட்டு லேண்ட் பண்ணி போட்டு அப்படியே பார்த்துட்டு போய்க்கலாம். பார்க்கிங் இல்லை. ஆ இப்போ எப்படின்னா பன்னெண்டு மணிக்கு எப்படி வெயிலாக இருக்க போனால் யோசிக்கிறோம். இப்போ நாங்கள் பாலாவி தீர்த்தத்தை போய் பார்த்துட்டு அப்படியே படிக்கிடுவோம். வேணும் ஒரு சகோதரத்தை பார்த்தீங்க, வேணு ஆண்ட வேணு ஆண்ட சகோதரம் எல்லாம் புள்ளிச்சா அப்படின்னா அது சாப்பிட்டுட்டு நாங்கள் வலிக்கிறோம். நாங்கள் பாலாவி தீர்த்தத்தை பார்ப்போம்.
இதுதான் பாலாவி தீர்த்தம். ketheeswaram ஆலயத்தின் இதான்.
இருக்கா?
இதுக்கு போய் உங்களுக்கு தீர்த்தத்தை காட்டி போட்டு பாலாவிய காட்டின மாதிரி தான் பூட்டி வச்சு கிடக்குற, பூட்டி கிடக்கு, அதுவும் பூட்டி தான் கிடக்கு.
ம்
வா பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கதவு பூட்டி கிடக்கு. இதுக்கு இன்னொரு கதவு ஒன்று இருக்குது, அதெல்லாம் போக போகிறோம். இப்போ இதால் போய் பார்ப்போம். இந்த கதவு திறந்துருக்க நினைக்கிறேன். ஏண்டா ஏண்டா நான் திறந்துருக்கோம் தெரியல. பூட்டி இருந்தால் போயிடலாம், திறந்துருந்தா கடை காட்டுறேன் நான் உங்களுக்கு. திறந்துருக்கு. அப்பா பாருங்க, இதுக்கே ஒரு ஆலயம் இருக்குது. ம் நான் அந்த ஆலயத்துக்கு வரையில நாங்கள் நேராக பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலாவி தீர்த்தம் இருக்குது. Thiruketheeswaram ஆலயத்தின் தீர்த்தம். அதை தம்பி பார்த்து உங்களை காட்டி போட்டு போவோம். குளிக்கலாம் இல்லை, காட்டி போட்டு போகிறது மட்டும்தான். காட்டி கஷ்டம். மனதில் மினக்கட்டை வந்து சவுண்ட் ஒன்றுக்காக காட்டி போகிற நான் வீட்டவே என்ன செய்கிறது. நல்லா அந்த இருந்து இளைப்பாறக்கூடிய மாதிரி எல்லாம் கட்டி கிடக்கு. அதுக்கான இளைப்பாறெல்லாம் அங்கே உடுப்பு மாற்றுறதுக்கெல்லாம் கட்டி கிடக்கு. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெள்ளையா தெரியுதானே, அது உடுப்பு நின்று நீங்கள் உடுப்பு மாற்றலாம். குளிச்சு போட்டு உடுப்பில் மாற்றி கொள்ளலாம். இஞ்சாலையும் மட்டும் இருந்தது இல்லை, இஞ்சாலையும் இல்லை. இப்போ நாங்கள் செருப்பை கழட்டி போட்டு இந்த பாலாக்கிறதுல காலை நினச்சிட்டு தண்ணி எப்படி தெளிப்போம் தலைக்கு. நாங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் போகுமாம். உறவுகளை உங்கள்கிட்ட பாவமும் போகிறதுக்காண்டி உங்களும் சேர்த்து நான் தண்ணியை ஏற்றுறேன். காலை கழுவோம். இந்த இந்த வழுக்கு வழுக்கு சரியாக வழுக்குதே, இப்படியே கழுவுவோம். இந்த பிடிச்சி கொண்டு இந்த இந்த கட்டை பிடிச்சி கொண்டே கழுவுங்க. வழுக்கு சரியான வழுக்கு பாசி. இங்கே கால் வைக்கிறா அதில் நான் இங்கே பிடிச்சி கொண்டு நிற்கிறேன். சரி வழுக்கு அவனு இருந்து கால் வர. ஆ இது நல்ல ஐடியா. நானும் அப்படி வாரேன் ஒரு வாரம் இதில் இருந்து காலை கழுவுவோம். அந்த புல்லுப்பாயின்னு சொல்லி கடையில் விற்கிறேன் தானே, அந்த புல்லுப்பாய் செய்கிற புல்லு இதுதான் பாருங்க. குழாய் மாதிரி கடை கொள்ளுங்க. இதை தடுத்து காய வச்சு புல்லு செய்கிறது. இது அந்த ஓலையில் நிற்கிறாங்க எறிய போகிறேன்னா. ஓ அப்படி சரி, நான் செய்த பாவமே நான் போயிட்டு தான். அப்படின்னா ஒருத்தன் கொலை செய்து போட்டு வந்து இதுன்னு வாங்கடா. ஆ
வடுகா வடுகா இழுத்துரு.
பாலாஜி இதில் பாவங்கள் எல்லாம் போக்கி போட்டு போய் கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் mannar டவுனுக்கு போகிறோம். mannar டவுன்லேருந்து தலைமன்னாருக்கு போகிறோம். முதலாக thalaimannar போயிட்டு தான் மிச்ச இடங்களுக்கு போக போகிறோம். அந்த ஐடியாலாம் போய் கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் முதல்ல thalaimannar போயிட்டு மிச்ச இடங்களை காட்டி கொண்டு வரோம். முடிஞ்சிட்டு கொஞ்சம் காற்று போய் கொண்டிருக்கோம். இந்த பாயிண்டில் போய் உள்ள கேட்டு போய் பார்த்தாவாம் தனுஷ்கோடி தெரியுமா, இந்தியாவில் கொஞ்சம் தூரம் தெரியுமா?